கருமந்துறை எல்லையில இருந்து அப்பா, கருமந்துறை எல்லையில இருந்து என் பிள்ளைங்க வந்திருக்குது. ஊர் பேரை வரைக்கணுமாப்பா? எல்லையே போதுமா? அப்பா ஐந்து வருடங்களாக குழந்தை இல்லாம இந்த கருப்பனை தேடி நீ ஓடி வந்திருக்கிற. இன்றைய பொழுதுல முதல் முதலா சந்திச்சு இந்த கருப்பை என்ன வாக்கு கொடுக்குறான், நான் தனக்கான அப்ப உத்தரவுகளை கொடுப்பானா, மடிபாக்கியத்தை கொடுப்பானான்னு சொல்லி இந்த இலையை தேடி நீ ஓடி வந்திருக்கிற. உன் ஊர் பேர் அங்கே வரையப்பா, என் பிள்ளைங்களுக்கு தெரியணும். உன் ஊர் பேர் வரையப்பா.
இப்படி திரும்பி சொல்லுங்கம்மா.
அப்பா எந்த இலையில இருக்குது? கனியை கொடுத்துறப்பா. அப்பா நீ கேட்டதோறு வரனாகப்படுத்தின அள்ளி கொடுத்து அப்பா என்னை நம்பி வந்ததற்கு என் பேர் உரைப்பதனை போல ஒரு ஆனா வாரிசுகளை விளையாட வச்சிடறேன்ப்பா. என்னப்பா செய்யற? கையில என்னப்பா இருக்குது? மணி கையில இருக்காப்பா? அப்புறம் கையில உள்ளது போதும். இப்போ இந்த கருப்பனாகப்பட்டவனுக்கு மணி எடுத்து வைக்கிறேன்னு சொல்லி உத்தரவுகளை கொடுத்துருக்க. எத்தனை கிலோவில் எப்போ எடுத்து வைக்கிற? அஞ்சு கிலோவில். அஞ்சு கிலோ. அப்பா உன் குழந்தை கணம் வருமா? அரையும் குறையுமா வேண்டுதல் செய்யக்கூடாது. இந்த கருப்பனும் திருப்தி அடையணும், நீயும் திருப்தி அடையணும். அப்போ அதை செய் இதை செய் என்று இந்த கருப்பனாகப்பட்டவன் அதிகமாக கேட்க மாட்டான். அளவுக்குரியது தான் கேட்பான். உன்னால் முடிஞ்சதை செய்யப்பான்னு சொல்லி தான் கேட்டு பழக்கம் அந்த கருப்பனுக்கு. நான் சொல்வதனை எல்லாம் நீ செய்ய முடியாது அப்பா. பௌர்ணமி பூஜையை எடுத்து நடத்தி அப்பா நீ சொன்னதோரு மணியனை எடுத்து வைத்து ஒரு வீச்சருவால அடிச்சு வச்சிடணும்ப்பா. பிடிச்சுக்கடா அப்பா. விட்டால் எனக்கு தெரியாது.
கை நீட்டுங்க.
மூன்று மாத பௌர்ணமி பொழுதுகளிலே இந்த அலையை சந்தித்து அப்ப அந்த கருப்பனுடைய அருளாகப்பட்டதனை பெற்று செல்.
கையை நீட்டு, கையை நீட்டு.
அப்ப சொன்னதனை மாறாமல் அப்ப கருவினை தங்க வைத்து ஆறாவது வருடங்களில் ஐந்து வருடங்கள் ஆகிவிட்டது. இந்த ஒரு வருட காலங்களுக்கு உள்ளதாக கருவினை தங்க வைத்து என் பெயரை நிலைநிறுத்தி ஆனாவாரிசனை விளையாட வைக்கிறேன்னு சொல்லி இந்த கருப்பனாவோட உத்தரவு கொடுக்கின்றேன்.
திருப்பி நீ கொடு.
நீங்க கொடுங்க.
நான்.
ஓடிவிடப்பா.